மகர ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு பலமாக அமைய போதா இல்லை பலவீனமாக இருக்க போதா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், குடும்பம், லாபம், தொழில், வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு அந்த கடவுள் முருகனை ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குமா? அப்படி பிடிக்கும்னா ஏன் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் பத்தாவது ராசியாக உள்ள மகர ராசி செம்மறியாட்டை அடையாளமாக கொண்டவங்க. மகர ராசியில் பிறந்தவங்க எப்பயுமே ஆழ்ந்த சிந்தனையோடு இருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாமல் உள்ளம் கொண்ட இவங்க தங்களோட கருத்துக்களை கூறும்போது ரொம்பவும் அழுத்தம் திருத்தமாக முன்வைக்க கூடியவங்க. தன்னை நம்பி வந்தவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்கள ஆதரிக்கும் மனம் படைச்சவங்க. இந்த ராசியில் பிறந்த பெண்கள் எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க எவ்வளவு திறமையானவங்கங்கிறத புரிஞ்சு கொள்ள வெகு காலம் ஆகும். இவங்களுக்கு ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டவங்க. தன்னை சுற்றி நடக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது தனக்கானதுன்னு எடுத்துக்கிட்டு இதயத்துக்கு எடுத்து செல்லக்கூடியவங்க. மகர ராசி பெண்கள் மண் ராசிங்கிறதால சனிக்குரிய ராசிங்கிறதாலையும் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க. படிப்பு, வேலை எல்லாத்துலேயுமே விரைவாக செஞ்சாலும் கூட அவங்களோட நடவடிக்கை, நட உட பாவனையில் விரைவு இருக்காது, நிதானம் இருக்கும். எதையும் இவங்க யோசித்து ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ள ஒரு மாமாங்கம் ஆயிரும். முடிவெடுக்க தயங்குவாங்க. முடிவெடுத்த பின்பு வெகு நிதானமாக அக்காரியங்களை செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் சொன்ன நேரத்தில் முடிச்சிருவாங்க. இவங்களுக்கு காலதாமதங்கிறது பிடிக்காது. மகர ராசிக்காரங்க வெகு நிதானமாக செயல்பட்டாலும் கூட பல நேரங்களில் அவங்க தோல்வியை சந்திக்க நேரிடுங்க. இவங்க வெற்றியை கண்டு குதிக்கவும் மாட்டாங்க, தோல்வியை கண்டு துவளவும் மாட்டாங்க. எல்லாத்தையுமே ஒன்றாவே கருதும் மனப்போக்கு உடையவங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுலேயுமே பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அவசரப்பட்டு எங் எவருக்கும் எந்த வாக்குறுதியும் தர வேண்டாங்க. பொருளாதார நிலை சுமாராக தாங்க இருக்கும். வெளியிடங்களுக்கு செல்லும்போது எச்சரிக்கையோடு இருங்க. சகோதரர்களுடன் அனுசரித்து செல்லுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் தோன்றக்கூடுங்க. இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்லுங்க. அலுவலகத்தில் பணி சுமையை அதிகரிக்குங்க. இருந்தாலும் அதுக்கேற்ப சலுகைகள்லாம் கிடைப்பதால் உற்சாகமாக செயல்படுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உண்டாகுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோட பக்குவமாக நடந்துக்கோங்க. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்குங்க. இருந்தாலும் திருப்திகரமாக இருக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள்ங்க. மகர ராசிக்காரங்க பைரவரை வழிபட பயமெல்லாம் விலகி போகுங்க.
உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதக்காரங்க. சூரியன் கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதால உடலில் எதிர்பாராத சங்கடம் தோன்றுங்க. முயற்சிகள்லாம் இழுபறியாக இருக்குங்க. சப்தம சுக்கிரனால் எதிர்பாலினர் வழியே சில பிரச்சனைகள்லாம் சந்திப்பீங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வாரம் முதல்ல சாதகமாக பலன் கிடைக்குங்க. நெருக்கடியெல்லாம் விலகுங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேருங்க. வியாபாரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தமெல்லாம் கிடைக்கும் நேரங்க இது. எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக முடியுங்க. எட்டில் சூரியன் கேது இருக்கிறதால அனைத்திலுமே எச்சரிக்கையாக தேவைங்க. மேலும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதம் ஒம்போதில் செவ்வாய் ஆறில் குரு இருக்கிறதால எதிர்ப்பு வலுக்குங்க. சுமூகமாக நடந்த வேலைகள்லாம் நெருக்கடி ஏற்படுங்க. உடல்நிலையில் திடீர்னு சங்கடம் தோன்றுங்க. தொழிலில் புது முதலீடெல்லாம் எதுவும் வேணாங்க. எல்லா செயல்லையுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. எதிர்காலத்தை நினச்சி நிகழ்காலத்தில் கவலை கொள்ளும் மகர ராசினருக்கு ஏழில் உள்ள சுபகிரகங்கள்லாம் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவாங்க. இரும்பு தொழில் துறையினர், எண்ணெய் திரவ வியாபாரிகள் பல நாட்களாக திட்டமிட்ட விஷயங்கள்லாம் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. தனியார் உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் புதிய மாற்றங்கள்லாம் சந்திப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் பணிகளை நேரில் பார்வை செய்தாலும் ஷேர் மார்க்கெட் பிரிவினருக்கு புதிய பங்குதாரர்கள் மூலம் நன்மை ஏற்படும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தனித்திறமைகளை வெளிக்காட்டி பாராட்டு பெறுவாங்க. வெளியிடங்களில் நீர் பருகிறது, சாப்பிட்றது எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதும் ஆதரவற்ற விதவைகளுக்கு பொருளுதவி செய்கிறதும் நன்மை தருங்க. மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப அதிகமான பலன் கிடைக்குங்க. சில இடங்களில் வேலையில் உயர்வு உண்டாகும். சில இடங்களில் வெற்றிகரமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உயர்வுகளை எதிர்பார்க்கலாங்க. ஆனால் எதிர்பார்த்த முக்கிய காரியம் நல்ல முறையில் நடக்குங்க. வியாபாரத்தில் வருமானம் பெருகுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பமெல்லாம் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் பெருமை ஏற்படலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் இணக்கமான போக்கு காணப்படுங்க. வேலையில் சில மாற்றங்கள்லாம் வரலாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விறுவிறுப்பு அதிகரித்து கையிருப்பு உயருங்க. தொழிலில் புதிய திட்டங்கள்லாம் புகுத்த ஏற்ற நேரந்தாங்க இது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் மறையுங்க. பிள்ளைகளோட போக்கு மன நிம்மதியை தரலாங்க. பணம் குடும்பத்துக்காக பொருளாதாரத்தை பெருக்கிறதுல ஆர்வம் செலுத்துங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சிறப்பும் செல்வாக்கும் பெற்று வருமானத்தை அதிகரித்து கொள்வாங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையாகவும் தைரியமாகவும் இறங்குங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பண்புகளை தருங்க. குரு ஆறில் இருக்கிறதால எதிர்ப்புகளை தாண்டி வெற்றி பெறுவீங்க. நீங்கள் எதுலலாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா பற்று வரவு கணக்குகளை ரொம்ப சரியாக எழுதணுங்க. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தணுங்க. இந்த வாரம் மகர ராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றுக்கும் மேன்மைக்காக பாடுபடணுங்க. பண விஷயத்தில் ரொம்ப அலட்சியமாக நடந்துக்க கூடாதுங்க. மேலும் பெரியோர்களோட ஆசி உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளார் சனி பகவான்ங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.